அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொளி ரெண்டாம் பாகம், ஈஸா அலைஹி வஸல்லம், அதாவது Jesus எனப்படும் இயேசுவின் வரலாறு, இரண்டாவது பாகம். இதில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 5வது அத்தியாயம் 72வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மரியமின் மகன் மசீஹு தான். மசீஹ் என்றால் ஈசா என்பது அரபியுடைய ஒரு இலக்கணம். அப்போ மரியமின் மகன் மசீஹு தான் அல்லாஹ் என கூறியவர்கள் ஏக இறைவனை மறுத்து விட்டார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப எளிதாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சரியா? கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை, இதோடைய ஆழம் புரியாமல், இதோடைய கருத்தின் விபரீதம் புரியாமல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே உங்கள் கர்த்தர் சொல்லக்கூடிய செவிதாழ்த்தி கேளுங்கள். இதுதான் உண்மை வேதம், உண்மையான வேதம், லாஸ்ட் டெஸ்டமெண்ட் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இதை கேளுங்க. மரியமின் மகன் மசீஹ் ஈசா தான், அதாவது Jesus தான் அல்லாஹ் என கூறியவர்கள் ஏக இறைவனை மறுத்துவிட்டார்கள். இஸ்ரேலின் மக்களே, என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆகிய அல்லாஹுவை வணங்குங்கள். அல்லாஹுவுக்கு எதையும் யாரையும் இணை கற்பிப்போருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளர்களும் அங்கே இல்லை என்று மசீஹ் கூறினார். மசீஹ் என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த மாதிரி யார் செய்கிறீர்களோ என்ன, உங்களுக்கு வந்து உங்களை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவி, இது பெரிய அநீதி இல்லையா? இறைவன் ஆதம் முதல் மனிதரை படைத்து அதிசயமான முறையில் ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் வெறும் மண்ணை உருட்டி செஞ்சு அதுக்கு உயிரை கொடுத்து அவங்களுக்கு துணையாக ஹவ்வா என்ற ஏவாளையும் படைத்து ஆதாமையும் ஏவாளுக்கும் முதல் தம்பதிகளாக அவர்கள் மூலமாகத்தானே பல்கி பெருகியது மனித இனம். அதெல்லாம் விட்டுவிட்டு இங்கே வந்து அதிசயமாக அற்புதத்தின் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது Jesus பிறந்தாருங்கிறத காரணமாக காட்டி அவரை கடவுளுடைய கர்த்தருடைய மகன் என்று சொல்லக்கூடிய இதை விட வேறு அநீதி வேறு என்ன இருக்க முடியும்?
கடவுளுக்கு வந்து மனிதர் மாதிரி கற்பனை செய்யறதில்ல. அப்போ கடவுளை விளங்கியிருக்கீங்களா நீங்கள் கிறிஸ்துவ அன்பர்களே, நண்பர்களே? கடவுள்னா என்ன, இறைவன்டா என்ன, கர்த்தன்டா யாரு, இதை அடிப்படை பொருளையாவது பேசிக் சத்துவங்களையாவது விளங்கியிருக்கீங்களா நீங்கள்? நிச்சயமாக இல்லை. அப்படிப்பட்ட அநீதி இழைத்தோருக்கு, அது இயேசு இறைவனுடைய மகன், கர்த்தருடைய மகன் என்று யார் சொல்லுகிறீர்களோ அது பயங்கரமான அநீதி. அப்படிப்பட்ட அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். தாம் கைகளால் நூலை எழுதி அதை அற்ப விலைக்கு விற்பதற்காக இது அல்லாவிடமிருந்து, அதாவது கர்த்தரிடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான் மக்களே, கேடுதான். அவர்களின் கைகள் எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடு உள்ளது, அதன் மூலம் சம்பாதித்ததற்காகவும் அவர்களுக்கு கேடு உள்ளது என்று 2வது அத்தியாயம் 79வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த மாதிரியான உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிந்தனை, நீங்கள் பேசக்கூடிய இந்த செயல், உங்களுக்கு டீச்சிங் பண்ணக்கூடிய இந்த கிறிஸ்தவ பாதிரிமார்கள்லாம் எங்கேருந்து பண்ணுறாங்க? தம் கைகளால் நூலை எழுதி அதை அற்ப விலைக்கு விற்பதற்காக, தங்களுடைய வயிறுகளை வளர்ப்பதற்காக உண்மையான ஏகனான அல்லாஹுவின், அதாவது கர்த்தரின் முன்னால் எவ்வளோ பெரிய குற்றவாளியாக, எவ்வளோ பெரிய துரோகம் அந்த கர்த்தருக்கு அவர்கள் செய்கிறார்கள் என்பதை அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் இறைவன் உணவு வழங்குவான். அதில் மாற்றுக்கிறது இல்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. எப்படியாவது நமக்கு விதித்தது நமக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்காக எப்படியா சுய அறிவு இல்லாமலா? யாரோ ஒருத்தர் எந்த காலத்தில் அறிவு இல்லாத காலத்தில் எதையோ டீச் பண்ணாங்கன்னு அதையேவையா போதிச்சுக்கிட்டு இருப்பீங்க. படிக்க மாட்டீங்களா? சிந்திக்க மாட்டீங்களா? அதற்கு பிற்காடு அடுத்ததாக வந்த இறைவேதம், கடைசி டெஸ்டமெண்ட், the last testament திருக்குர்ஆன், அதை ஆய்வு பண்ண மாட்டீங்களா? அதை தெளிவான முறையில் உட்கார்ந்து படித்தா உங்களுக்கு அனைத்தும் கிளியர் ஆகிடுமே. அப்போ ஏமாற்றுவர்களை நம்பி ஏமாந்து போய்விடாதீர்கள். பரலோக லாஜ்யம் நாம் லாஸ் பண்ணிடுவோம், எல்லாம் நரகத்துக்கு போயிடுவோங்கிறத கவனத்தில் கொண்டு உண்மையான வேதத்தின் பக்கமும் உண்மையான கர்த்தரின் புரிந்து கொண்டு அவரின் பக்கம் உங்களை வாங்க என்று தான் அழைக்கிறோம். Welcome to Islam. Thanks for வாட்சிங்.